ஆமா, இப்ப இருக்கிற ஜென்சி கிட்ஸ்லாம் என்னது சச்சின் கேப்டனா அப்படி கூட
கேப்டனா இருந்தாரா? அந்த கால நம்பர்ஸா பார்த்தோம்னா சச்சின் வந்து one of the worst captains in Indian history அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வின் பண்ண மேட்சஸை விடவும் தோத்த மேட்சஸ் அதுக்கு டபுளா இருக்கும். இப்போ ரோஹித் சர்மாவோட சாக் இருக்குல்ல, அது வந்து நமக்கு மற்ற கேப்டன் சாக்கை விடவும் டிஃப்ரெண்ட்.
நம்ம சாக்குனே சொல்ல வேணாம்,
ஓகே ஓகே, அவர் கேப்டன்ல இருந்து ரிலீவ் ஆயிருக்காருல்ல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமே.
அப்படி போயிடலாம்.
அதுல இருந்து அவர் பேப்பர் போட்டு வெளியே போயிருக்காரு மாதிரி. தோனிக்கும் அதே மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனா அவரே இது ரிலீவ் ஆயிட்டார். அது டோட்டலா வேற கேஸ் இது.
அவர் மண்டக்காரர் அதுல.
ஆமா, அவர் டோட்டலா வேற கேஸ் இல்ல. விராட் கோலியுமே ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இதுதான். ஆனா ஏஜ காரணம் காட்டி ரிலீவ் ஆன ஒரே கேப்டனா, நான் ரிலீவ் செய்யப்பட்ட ஒரே கேப்டனா நான் பாக்குறேன்னா அது Rohit. Ganguly is beyond numbers. அவர் வந்து கேப்டன் பியாண்ட் நம்பர்ஸ். நீங்க வந்து அவரோட ஓகே இத்தனை பர்சன்டேஜ் வின் பண்ணியிருக்காரு, இத்தனை பர்சன்டேஜ் தோத்துருக்காரு, 40% தோத்துருக்காரு, அப்போ மொக்க தான். அப்படி கிடையாது. அவர் பியாண்ட் நம்பர்ஸ். அவருக்கு நீங்க சொன்ன மாதிரி அவரை கேப்டனா வரும்போது உள்ளுக்குள்ள உள்ள பாலிடிக்ஸ் எல்லாம் அடிச்சு தூக்க வேண்டியிருந்தது. உள்ளுக்குள்ள அத்தனை களை புடுங்குற வேலைலாம் இருந்தது அவருக்கு. ஒரு சேயிங் உண்டு, என்னது I walk so that you can run அப்படின்ற மாதிரியான ஒரு சேயிங். அதே மாதிரி Ganguly walk so that Dhoni's and Virat Kohli's and Rohit can run அப்படின்ற மாதிரி தான் நான் போஸ்டர் பாயை தேடுறாங்க.
கண்டிப்பா.
BCCI வந்து சுப்மன் கில்ல மட்டுமே ப்ரொமோட் பண்றதுக்கு முக்கியமான என்ன கேட்டேன்னா ஒரு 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 பிக் பார்ட் வந்து டேலண்ட் இருக்குது. பட் அட் சேம் டைம் அவங்க வந்து அந்த மார்க்கெட்டிங் ரீசன்ஸ் பார்க்குறாங்க, அது போஸ்டர் பாயா பார்க்குறாங்க.
வணக்கம் லியோ.
வணக்கம் சந்தோஷ்.
லாஸ்ட் டிஸ்கஷன் நல்லாவே போச்சு. அதை வச்சே சரி ஒன்று பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான்.
ஆமா.
என்னன்னா இப்போ ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி வந்து இது சாக்குடா அப்படின்னு எல்லாரும் கேட்கும்போது ஈவன் கங்குலியே வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, 40 வயசுல வந்துட்டு ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய நம்பர். உங்களை மாதிரியே பேசியிருந்தாரு கங்குலி வேற.
ம். ஆமா. பார்த்தீங்களா? அதான் நான் தாங்க.
அதான் ஸ்போர்ட்ஸ் பர்சன்னா அது லியோ தான் போல.
ம்.
ஆக்சுவலா என்ன சொல்லியிருந்தாருன்னா, கங்குலி வந்துட்டு அந்த இன்டர்வியூல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 40 வயசுங்கிறது ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய நம்பர். அந்த இடத்துல கங்குலியா இருந்தாலும் சரி, ராகுல் டிராவிட்டா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்த முடிவு தான் எடுப்பாங்க, ஈவன் கில் இருந்தா கூட அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
அப்போதான் எனக்கு ஒரு யோசனை, சரி கேப்டன் அந்த ஒரு ஸ்கேல் எடுத்து வச்சு பார்த்தோம்னா நிறைய கேப்டன்ஸ் இருக்காங்க.
ம்.
பட் நம்ம வயசுக்கு ஓரளவுக்கு எட்டி பார்த்தோம்னா கங்குலிலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
அதுக்கு முந்தைய 2 பேர் வேணா நம்ம அப்படி படிச்சோம் இப்படி தெரிஞ்சுக்கிட்டோம், இல்லை அப்பா சொன்னாருன்னு வேணா கதை வேணா அடிச்சு விடலாம்.
கரெக்ட். ம். ராசாருதினியா?
அசாருதீன் அப்புறம் சச்சின் கேப்டனா இருந்தார்ல.
ம். ஆமா, ஆமா. ம்.
ஆமா, இப்ப இருக்கிற ஜென்சி கிட்ஸ் எல்லாம் என்னது சச்சின் கேப்டனா அப்படி கூட
கேப்டனா இருந்தாரா? அந்த காலம் நீங்கெல்லாம் தெரியலன்னா அவங்க அவங்க அப்பாட்ட போய் கேட்கணும். அவங்கலாம் சச்சினோட கேப்டன்சி எப்படி இருந்ததுன்னு. அதெல்லாம் ரொம்ப ஒரு கொடுமையான காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா நம்பர்ஸா பார்த்தோம்னா சச்சின் வந்து one of the worst captains in Indian history அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வின் பண்ண மேட்சஸை விடவும் தோத்த மேட்சஸ் அதுக்கு டபுளா இருக்கும் அவரோட நம்பர்ஸ்லாம் பார்த்தோம்னா.
அதான் ப்ரோ, என்னன்னா சச்சின் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு மேல அவர் சொல்றதான் எல்லாமே, செலக்டர்ஸா இருக்கட்டும், அவர் வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு சக்தி அப்படின்னு கூட நம்ம சச்சினை வந்து நம்ம ரேட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
அப்படிப்பட்ட சச்சினே வந்துட்டு கேப்டன்சி சாக் பண்ணது வந்து எனக்கு சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார்.
ம்.
அதாவது மீடியா பர்சன் மூலமா தான் எனக்கே தெரிய வந்துச்சு ஃபர்ஸ்ட், அந்த அளவுக்கு கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப மொக்கையா இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதங்கத்தை வந்து தன்னுடைய புக்லேயே எழுதியிருப்பார்.
ம். ஆதங்கத்தையா? ஓகே. இல்ல, யூசுவலா என்னன்னா, இப்போ ரோஹித் சர்மாவோட சாக் இருக்குல்ல, அது வந்து நமக்கு மத்த கேப்டன் சாக்க விடவும் டிஃபரெண்ட்.
நம்ம சாக்குனே சொல்ல வேணாம்,
Okay, yeah cool. Okay right. அவர் கேப்டன்ல இருந்து ரிலீவ் ஆயிருக்காருல்ல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமே.
அப்படி போயிடலாம்.
அதுல இருந்து அவர் பேப்பர் போட்டு வெளியே போயிருக்காருன்ற மாதிரி எடுத்துக்கலாமே. சரியா? இப்போ அவர் ரிலீவ் ஆயிருக்காருல்ல, அதை நம்ம மத்த கேப்டன்ஸோட நம்ம ஒப்பிடவே முடியாதுன்னு நான் பார்க்குறேன். இப்போ கங்குலியோ, சச்சினோ, இல்ல தோனியுமே இருக்கட்டுமே, ஃபார் that தோனியாவுமே இருக்கட்டும், விராட் கோலியாவும் இருக்கட்டும், யாருமே ஒரு ஏஜ் காரணத்தை காட்டி அவங்க வந்து கேப்டனா இருந்து நீக்கப்படலை என்ன கேட்டா. சச்சினும் சரி, சச்சினுக்கு வந்து பெர்ஃபார்மன்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள், கங்குலிக்கு நிறைய உள்ளக்குள்ள எக்கச்சக்க விஷயங்கள் இருந்துச்சு, இன்க்ளூடிங் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சேர்த்து எடுத்துக்கலாம். ஏஜ் அவருக்கு ஒரு ஃபேக்டர் கிடையாது. தோனிக்கும் அதே மாதிரி நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் அவரே இது ரிலீவ் ஆயிட்டார். அது டோட்டலா வேற கேஸ் இது.
அவர் மண்டக்காரர் அதுல.
ஆமா, அவர் டோட்டலா வேற கேஸ் இல்ல, என்னது செட்டியார் உஷாராயிட்டான் வண்டியை திருப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துல தான் தோனி இருந்தாரு. விராட் கோலியுமே ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு இதுதான். ஆனா ஏஜை காரணம் காட்டி ரிலீவ் ஆன ஒரே கேப்டனா நான் ரிலீவ் செய்யப்பட்ட ஒரே கேப்டனா நான் பாக்குறதுன்னா அது ரோஹித் சர்மா தான் என்ன கேட்டா.
அதான் மேபி அவங்க பெர்ஃபார்மன்ஸ்னு எடுத்து வச்சிருந்தா பேட்ஸ்மேனா யோசிச்சு பார்த்துருந்தாங்கன்னா மேபி வேணா அவங்க சொல்றதுல வந்து ரொம்ப தான் இருக்கும்.
ம். ம். ம்.
யாருமே வந்து கேப்டன்சி வைஸா வந்துட்டு ரோஹித்துக்கு சொல்லலை அப்படின்னு தான் நான் எடுத்து வச்சு பார்ப்பேன்.
ம்.
அதே போல இப்போ கங்குலி வந்து இந்த விஷயம் சொல்றாரு.
ம்.
அப்போ கங்குலி வந்து அவரும் பாத்தீங்கன்னா ஐசிசி ட்ராஃபிஸா இருக்கட்டும் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட நம்மள கொண்டு வந்து ஒரு கரை சேர்க்கிறதுங்கிறது வந்து அவர் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஆமா.
ஒரு
ஓவர்சீஸ்ல போயிட்டு இந்தியா வின் பண்ண முடியும்டா அப்படின்னு காட்டுனது ஒரு முக்கியமான ஆள் அவரு.
ஆமா,
ஆஸ்திரேலியாவோட பிரைம் ஆஸ்திரேலியாவை ஆஸ்திரேலியால போய் அடிச்ச ஆள் அவரு.
அதே போல நம்ம தில்லுக்கு துட்டு அப்படிங்கிற இறங்குற பீரியடா இருக்கட்டும், ஃபிளின்டாஃப் வந்துட்டு இங்க மும்பையில ஒரு சம்பவம் பண்ணிட்டு போவாரு, அதுக்கு நான் அங்க எடுக்கிறேன்டா ரிவெஞ்ச் அப்படிங்கிற மாதிரி ஒரு எராவை வந்துட்டு வேற லெவலுக்கு கொண்டு போனதுன்னு பார்த்தா அதுல கங்குலிக்கு பெரும் பங்கு இருக்கு.
ம். ஆமா. ம். ஆமா.
இன்னொன்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த இந்தியா மேல நிறைய கேசஸ் வந்துட்டு எப்படி சொல்றது, மேட்ச் ஃபிக்ஸிங் அது இதுன்னு சொல்லி அதுக்கப்புறமா சச்சின் அந்த இதை வந்து கேப்டன்சி அசருதீன் கழிச்சு வந்துட்டு அவரை தூக்கிட்டாங்க.
ஆமா. ம்.
தூக்குனதுக்கு அப்புறமா சச்சின் எடுத்துக்கிறாரு. பட் சச்சினுடைய மொத்த பர்ஃபார்மன்ஸும் ஒரு கேப்டன்சினால பாதிக்கப்பட்டுச்சு.
ஆமா. ஆமா.
டோட்டலா அவருக்கு அந்த ஒஸ்ட் பீரியட் ஆஃப் டைமா தான் இருந்திருக்கும் அந்த குறிப்பிட்ட இதுன்னு.
ம்.
அதுக்கப்புறமா ஒரு சின்ன பையனா வந்துட்டு கங்குலி உள்ள வரதுங்கிறது, அதுவும் அதை ஃபுல் இதையுமே தன்னுடைய முதுகுல சுமந்ததை வந்து நீங்க எப்படி பாப்பீங்க?
ம். ம். நான் இதான் பார்க்குறேன். இப்போ இந்த டைம்ல உள்ள மேபி லைக் அந்த தோனி அந்த 2007க்கு அப்புறமா ஒரு பெரிய ஒரு பஞ்ச் ஆஃப் கிரிக்கெட் ஃபேன்ஸ் வந்து உள்ள வந்தாங்க T20 பார்த்துட்டு. அஃப்கோர்ஸ் அவங்களும் என்னன்னா, நம்மளுமே என்னன்னா நம்ம அசாருதீன் பத்தி படிச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த டைம்ல இருந்த கான்டெக்ஸ்ட் என்ன அதெல்லாம் நமக்கு பெருசா தெரியாது உண்மையா சொல்ல போனா.
ஹிஸ்டரி அப்படிதான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஆமா, அப்படிதான் நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்போது நான் அதான் சொல்றேன்.
நம்ம அப்போ பிறக்கவே இல்லையா, அது நம்ம தப்பு இல்ல.
ஸோ நான் கங்குலியை பொறுத்தளவுல ஹிஸ்டரி வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு ஜஸ்டிஸ் பண்ணலாம் தான் நான் பார்ப்பேன். Ganguly is beyond numbers. அவர் வந்து கேப்டன் பியாண்ட் நம்பர்ஸ். நீங்க வந்து அவரோட ஓகே இத்தனை பர்சன்டேஜ் வின் பண்ணியிருக்காரு, இத்தனை பர்சன்டேஜ் தோத்துருக்காரு, 40% தோத்துருக்காரு, அப்போ மொக்க தான். அப்படி கிடையாது. அவர் பியாண்ட் நம்பர்ஸ். அவருக்கு நீங்க சொன்ன மாதிரி அவரை கேப்டனா வரும்போது உள்ளுக்குள்ள உள்ள பாலிடிக்ஸ் எல்லாம் அடிச்சு தூக்க வேண்டியிருந்தது. உள்ளுக்குள்ள அத்தனை களை புடுங்குற வேலைலாம் இருந்தது அவருக்கு உட்காந்துட்டு.
கடைசியில அவர் கொண்டு வந்ததே அவருக்கு வினையா போச்சு.
ஆமா. ஸோ அத்தனை விஷயங்களை அவர் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த டைம்ல டீம் ஃபுல்லா நீங்க ஆட்களை பாருங்க, ராகுல் டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மண் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பிக் பிக் மாஸ்டர் மைண்ட்ஸா இருக்காங்க உள்ளுக்குள்ள.
அதாவது அங்க மைட்டி ஆஸ்திரேலியான்னு சொன்னா நம்ம மைட்டி இந்தியான்னு சொல்லலாம்.
இந்தியா அப்படின்னு மாதிரி சொல்லலாம். ஆனா அந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி உள்ள ஆட்கள்ல யாரு டீமுக்காக ஆடுறா, யாரு காசுக்காக ஆடுறா, யாரு பணத்துக்காக டீமை விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க அப்படின்ற ஒரு பிரச்சனையெல்லாம் அதுக்குள்ள மைண்டில் ஓடிட்டு இருக்கு. அந்த ஒரு கேயாட்டிக்கான அந்த கிரைசிஸ் சுச்சுவேஷன்ல வந்து இல்ல இல்ல நம்ம நீட்டா டீம் எல்லாம் ஒழுங்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒழுங்கு பண்ற வேலையை பாக்குறாரு. ஒரு சேயிங் உண்டு, என்னது I walked so that you can run அப்படின்ற மாதிரியான ஒரு சேயிங். அதே மாதிரி Ganguly walked so that Dhoni's and Virat Kohli's and Rohit can run அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு நியூ இயர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு ஒரு அடிக்கல் நாட்டினார்னே சொல்லலாம்.
ம். ம்.
நம்ம சச்சின் வந்து கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பேட்ஸ்மேனா எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பிளேயரா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜெனரேஷனல் டேலண்டோ அந்த அளவுக்கு கங்குலி வந்துட்டு ஒரு விஷயம் சம்பவம் பண்ணியிருக்காரு.
ஆமா. ம். ம்.
இன்னைக்கும் நீங்க வந்து கங்குலி ஃபேன்ஸ்னு எடுத்து வச்சு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு தனி லிஸ்ட் ஆஃப் இதா இருப்பாங்க.
ம். ஆமா.
தோனி, ரோஹித்னு இப்போ வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ நம்ம பட் ஆனா கங்குலிக்கு வந்துட்டு அது ஒரு தனி ஒரு மாசா ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ம். மேபி லைக் ஒரு மேட்சோட ரிசல்ட் மாறி இருந்ததுன்னா கங்குலியோட லெகசி மாறி இருக்கும்னு நான் பார்க்குறேன். 2003 World Cup final.
யா,
அந்த கேம் மட்டும் ஆஸ்திரேலியா பக்கம் திரும்பாம இந்தியா பக்கம் திரும்பி இருந்தேன்னா இந்நேரத்துக்கு வரலாறு வேற மாதிரி பேசியிருக்கும் கங்குலியை.
அதுக்கு ரிக்கி பாண்டிங் மனசு வச்சிருக்கணும்.
பட் அது மனசு வைக்கிற ஆஸ்திரேலியா டீமே கிடையாது. நீ யாரா வேணா இரு, வச்சு செய்வான்னு சொல்லி Ricky Ponting, Gilchrist, Symonds, McGrath, Brett Lee, Shane Warne எல்லாம் ஆல் டைமர்ஸ் இல்ல அந்த டீம்.
அது எனக்கு பார்த்த ஞாபகம்னா அப்போ நான் என்ன படிச்சிட்டு இருந்தேன் கூட எனக்கு ஞாபகம் இல்ல.
அப்பதான் கையில என்னது ஸ்குவாஷ் பாலை வச்சுட்டு ஆடினாரு கில்கிறிஸ்ட் 2007 அது ரைட்டு.
அது 2007 வெஸ்ட் இண்டீஸ்ல நடந்தது.
ஸோ அதெல்லாம் அது 2003 தான் ஸ்ப்ரிங் பேட்டா? ஸ்ப்ரிங் பேட் தான் 2003 கரெக்ட்.
ஸ்ப்ரிங் பேட் ரிக்கி பாண்டிங். ஏன்னா நம்மள சுத்தி சுத்தி காட்டினார்ல ரிக்கி பாண்டிங், ஒரு 146 ரன் ஃபைனல்ஸ் மாதிரியே அவர் ஆடல.
ஆமா ஆமா. ஸோ ஆமா, அது ஸ்ப்ரிங் பேட் இல்ல கரெக்டா தான் ஏதோ ஒரு ஸ்ப்ரிங் பேட். அந்த மாதிரி நிறைய ரூமர்ஸ்லாம் பரவலாம் காலம்.
ஆக்சுவலி நம்ம இந்த மாதிரி கிரிக்கெட்டை வச்சு இந்த நாஸ்டாலஜிக்கா நம்ம ஸ்கூல்ல பேசிக்கிட்டதுன்னு பேசணும்னாலே ஒரு எபிசோட் பண்ணலாம் போல.
ம். நிறைய போகும். அதெல்லாம் எக்கச்சக்க இது போகும். அயர்லாந்து ஜெயித்தப்போ, பாகிஸ்தானை பீட் பண்ணப்போ, கெவின் ஓப்ரையனோட 50 பால் 100. ஸோ அதெல்லாம் நிறைய போதும். But yeah, coming back to the point. என்ன கேட்டால் எனக்கு கங்குலி தான். நான் ஃபர்ஸ்ட் கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிக்கும் போது இந்தியா டீமோட கேப்டன் கங்குலி. அந்த ஹீரோ ஹோண்டா பேட்டை வச்சுட்டு அந்த லெஃப்ட் ஆர்ம் பேட்டிங், அந்த ஸ்வீப் ஷாட்டாக இருக்கட்டும், கட் ஷாட்டாக இருக்கட்டும், அவ்வளோ அவரோட ரொம்ப ஒரு அன்ஆர்த்தடாக்ஸான ஸ்டைல்னு கேட்டா, ஆனால் அழகா இருக்கும்.
ஆமா,
யூஸ்வலாக என்னன்னா மற்ற பிளேயர்ஸ் ஆடுற கட் ஷாட்டுக்கும் கங்குலி ஆடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்ற பிளேயர் ஆடுற ஸ்வீப்புக்கும் கங்குலிக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த
அந்த ஸ்டெப் அவுட் பண்ணி ஒன்னு ஸ்ட்ரைட்டா அடிப்பாரு பாத்தீங்களா?
அது உங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கும். நெறைய பேர் அடிச்சிருப்பாங்க. ஆனா கங்குலியோட அந்த அன்ஆர்த்தடாக்ஸ் ஒரு ஏஸ்தெட்டிக்கா அன்ஆர்த்தடாக்ஸ் ஆடுவாரு என்ன கேட்டா அது.
இல்ல ஆக்சுவலி எல்லா நீங்க தான் எனக்கு தெரிஞ்சது அன்ஆர்த்தடாக்ஸ்னு சொல்றீங்க. பட் நான் பார்த்த பெரும்பாலானோர் வந்துட்டு அவர் வந்து ஒரு பக்கா பேசிக் கிரிக்கெட்டர், பேசிக்கா வீல ஆடக்கூடிய பிளேயர்னு தான் சொல்லுவாங்க.
ம். ம். நான் என்ன கேட்கிறேன்னா, இல்ல இப்போ நீங்க கங்குலியோட ஸ்டைல் வந்து உங்களுக்கு வேற எங்கேயுமே உங்களுக்கு பார்க்க முடியாது. நான் அதான் கேட்கிறேன். மத்த எல்லாருக்குமே ஒரு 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 ட்ரெடிஷனல் ஸ்டைல் இருக்கும்.
ஓ, நீங்க ஸ்டைலை மென்ஷன் பண்றீங்க.
ஆனா ஸ்டைல நான் சொல்றேன். அன்ஆர்த்தடாக்ஸ் ஸ்டைல நான் சொல்றேன். அது மீன் லைக் இந்த 360 அந்த மாதிரி நான் சொல்லல. அவர் ஆடுறது பாருங்க. அவர் கட் ஆடுறது வந்து மத்த எல்லாருக்கும் ட்ரெடிஷனல் கிரிக்கெட்டர்ஸ் ஆடுற கட்டுக்கும், கங்குலி ஆடுற கட்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கும். கங்குலி வந்து ஒரு ஸ்வீப் அடிக்கிறாருன்னா, அந்த அப்படி பெருக்கி எடுப்பாரு மொத்தமா. அந்த கிரவுண்ட மொத்தமா புழுதி பறக்கிற அளவுக்கு அடிப்பாரு அது.
நல்ல காலை ஸ்ட்ரெச் பண்ணி அபிஷேக் நாயர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒரு ரெசம்பிளன்ஸ் இருக்கும்.
ம். ம். வரும். ம்.
எனக்கு இன்னொன்னு தோன்றது என்னன்னா, நம்ம கங்குலி பத்தி பேச போனோம்னா ஆஃப் சைடு,
ம். ஆமா. ஐயோ! ஆஃப் சைட அழகா காட்டுனது அவர்தாங்க.
ஆஃப் சைடு கிங் அது இதுன்னு நம்ம ஸ்கூல்ல வந்து அப்படியே ஒருத்தங்களா நமக்கு பிடிச்சவங்களை பத்தி அந்த ஒரு பெருமை விதமா பேசிக்கிட்டே இருப்பாங்களா, அதே போல அவர் எடுத்த கால்ஸ் தினேஷ் கார்த்திகா தோனியாங்கும் போது அது மேபி அது வந்து பேக் ஃபயர் ஆயிருந்தாலுமே கங்குலி மேலதான் இதாயிருக்கும்.
ம். ம். ஆமா. ம். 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 ஆமா.
பட் ஆனா அந்த ஒரு கால்ங்கிறது வந்து அடுத்தடுத்து அப்படியே மாறுது.
ம்.
பட் அந்த அவரு முடிஞ்சோடனே டப்புன்னு ராகுல் டிராவிட் உள்ள வந்தாரு. அந்த ஒரு 2 வருஷம்
ஆமா. கொஞ்சம் அது நீங்க இன்னொன்னு பார்த்திருக்கீங்களா? நல்ல பிளேயர்ஸ் யாருமே பெருசா நல்லா கேப்டன்சி பண்ணது கிடையாது. ரொம்ப ரேர். ஐ மீன் லைக் அதுக்குன்னு ரிக்கி பாண்டிங் மாரியான லெஜெண்டரி கேப்டன்லாம் அப்படி என்ன பண்ணா நல்ல பிளேயர்ஸ் நல்ல கேப்டன் இல்லன்னு சொல்லிட்டு போறாரு. அப்படி கிடையாது. இப்போ என்னன்னா யூசுவலா என்னன்னா ஒரு ஒரு பழக்கம் உண்டு. ஒரு நல்ல கேப்டன் வந்து நல்ல பிளேயர் வந்து கேப்டன் ஆயிட்டேன்னா, அந்த டீம்ல உள்ள ஆட்களும் அந்த அளவுக்கு ஆடுவாங்க அப்படின்ற ஒரு நெனப்புல அவரு இருப்பாரு.
இல்ல.
யூசுவலாவே. ம்.
இந்த இடத்துல நான் என்னன்னா, இப்போ ஆஸ்திரேலியாலாம் பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸுங்கிறது வந்து அவங்க ரொம்பவே டெவலப் பண்ணி ரொம்பவே எவல்யூட் ஆயிட்டாங்க.
ம். ம்.
இப்போ நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம்ல பிரான்கோ டெஸ்ட், அது இதெல்லாம் அவங்க 2000க்கு முன்னாடியே கொண்டு வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப இதா போயிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
ஈவன் வந்து ரிக்கி பாண்டிங்கே பாத்தீங்கன்னா கேப்டன்கிற அந்த ஒரு மெட்டீரியலுக்குள்ள அவங்க ஃபர்ஸ்டே கொண்டு வந்துட்டாங்க.
ம். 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 ம்.
அடுத்து நீ தாங்கிற மாதிரி கொண்டு வந்து ஃபுல் ஃப்ரீடம் அவருக்கு இருக்கும், ஃபுல் இது இருக்கும்.
ம்.
இப்ப கில் வந்து கேப்டனா இருக்காரு, பட் ஃபுல் ஃப்ரீடம் இருக்குமா?
ம். அது தெரியல. ஆமா. ம்.
நான் கேக்குறேன், சிம்பிளா ஒரு கேள்வி கேக்குறேன்.
பிக் பாஸ் இருக்காருங்க. இந்த லெஃப்ட் கௌதம் கம்பீர் பிக் பாஸ் இருக்காருல்ல.
கௌதம் கேம்பீர், அதான் ஆமா கேம்பீர்
கம்பீர் அது அது போக போக வரும் அதுக்கு. ஆமா. ம். ம்.
ஆமா இல்ல அங்க ஒண்ணு இருக்கு.
ம். ம்.
அடுத்து நம்ம பார்த்தோம்னா ராகுல் டிராவிட்.
ம். ம்.
ராகுல் டிராவிட் ஏரால வந்து எனக்கு நிறைய வந்து ஞாபகமே இல்லை.
ம்.
ஞாபகம் இருக்கிறது வந்து பெருசா ஞாபகம் இருக்கிறது வந்து 2007 எஸ், அது ஒண்ணு ஞாபகம் இருக்கு.
பெர்முடா மேட்சா? <laughs>
பங்களாதேஷ் மேட்ச் ஞாபகம் இருக்கு. எனக்கு வந்து அந்த வேர்ல்ட் கப் மட்டும்தான் பெருசா ஞாபகம் இருக்கு.
ம். ம். ம்.
அதே போல நாட்வெஸ்ட் சீரீஸ் ஒன்று ஜெயிப்போம்னு நினைக்கிறேன் ராகுல் டிராவிட் பீரியட்.
ம். ஓகே. ம்.
அப்பதான் அந்த ராபின் உத்தப்பா எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி ஃபைட்
ஒரு யங்ஸ்டர்ஸ் மொத்தம் வந்தாங்க. ம்.
பண்ணி செம்மையா ஒன்று போயிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த மாதிரிதான் ஞாபகம் இருக்கு பெருசு.
எனக்கு அந்த நாட்டோ சீரிஸ்னா டக்குன்னு ஞாபகம் வர ராகுல் டிராவிட், கங்குலி அந்த சட்டைய சுழட்டினது.
சுத்துறதா.
அதெல்லாம் என்னோட ஏர்லி கிரிக்கெட் மெமரிஸ் அதெல்லாம். அந்த அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறது, ஓ! இங்க பார்றா இப்படியெல்லாம் கேப்டன்னா மாசுடா அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் ஒரு பயங்கரமான பே பேக் என்ன கேட்டா இங்கிலாந்துக்குலாம் அடிச்சு என்ன பெரிய ஆள் நான் வந்து காட்டுறேன் பாரு உன் இடம்.
அதுவும் லார்ட்ஸ்ல
ஆனா எனக்கு பயம் கிடையாது. என்ன மாதிரியான ஒரு
இல்ல, அங்கெல்லாம் பிளேயர்ஸ் எதுனாலுமே அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், டை போடணும், அது போடணும், அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிசிப்ளின் இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். அங்க
டெக்கோரம போட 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 அப்படின்னு.
அதெல்லாம் இன்ட்ரஸ்டிங்கானது. And coming back to next ஒரு அப்பப்போ இது தோனி ஓரளவு ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. தோனி வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 மேட்ச்சுக்கு அவர அசைக்கவே முடியல. அவரோட கேப்டன்சி மேல அப்பப்போ டவுட் வரும். ஒரு வின்ன போடுவாரு.
இருங்க, ராகுல் டிராவிட் நம்ம முடிக்கல.
சொல்லுங்க, சொல்லுங்க. ராகுல் முடிச்சுங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன், உங்களுக்கு ராகுல் டிராவிட்னா பெருசா மெமரிஸ்
எனக்கு ராகுல் டிராவிட் பத்தி பெருசா எதுவும் ஏன்னா ரொம்ப குறுகிய காலத்துல தான் அதுதான் சொல்றேன்.
கேப்டன்சில 2 இயர்ஸ்.
ரொம்ப குறுகிய காலத்துல தான் இருந்தார். 2 இயர்ஸ் தான் இருந்தாரு. அதுலயும் ஒரு முக்கியமான மெமரினா 2007 தான். அந்த மெமரி வந்து ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்குலாம் மெமரி கிடையாது. ஏன்னா அது மறக்கக்கூடிய ஒரு கேம் தானே. கேட்டா அந்த பெர்முடாவோட மட்டும் போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. அதை வச்சு வடிவேல்லாம் காமெடிலாம் பண்ணியிருப்பாரு. அந்த என்னது நீ அடிச்சது ஒரு பிள்ளை பூச்சி, உனக்கு வெண்கல கிண்ணம் கூட கிடையாது அப்படின்னு சொல்ற இதெல்லாம் அந்த இதோட இன்ஸ்பிரேஷன் தான்.
எனக்கு பெர்முடா மேட்ச் அப்போ அந்த கேப்டன் ஒரு கேட்ச் ஒன்று பிடிப்பாரு.
சூப்பரா இருக்கும் அந்த கேட்ச். அவர் நல்லா கொஞ்சம் இல்ல ஒரு ஹெவியான ஆளு.
ஆமா,
ஸ்லிப்ல நிப்பாரு. டைவ் அடிச்சு புடிச்சு அவர் ஓடுவாரு. எனக்கு அதுதான் என்னன்னா, அதுதான் கிரிக்கெட். எனக்கு என்னன்னா, அந்த மாதிரியான குட்டி குட்டி கண்ட்ரீஸ்லாம் ஆடும்போது தான் அந்த கிரிக்கெட் வந்து அந்த கண்ட்ரிலயும் டெவலப் ஆகும். அந்த மாதிரியான மொமெண்ட்ஸ்லாம் வாவ்! கிரிக்கெட்டோட ரொம்ப அழகான மொமெண்ட். ஆனா அதுக்கப்புறம் போக போக இல்ல இல்ல காம்படிஷனை குட்டி பண்றோம் நாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டீம்ஸை கம்மி பண்ணதுனால இந்த மாதிரியான மொமெண்ட்ஸ் வந்து நமக்கு பெருசா பார்க்க முடியல. அதுக்கப்புறம் ஒரு சிறிய காலத்துல இப்போ மறுபடியும் கொஞ்சம் பெரிய நிறைய டீம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
எனக்கு என்னன்னா, நம்ம ஊர்ல இந்தியா டீமை கேப்டன்ஸா இது பண்ணவங்க யாருக்குமே வந்து ஒரு நல்ல சென்ட் ஆஃப் இல்லைன்னு தான் தோணுது பெருசா.
ம். ஓகே. ம்.
ஏன்னா இது கேள்விப்பட்டதை வச்சு சொல்றேன்.
ம்.
ஈவன் இவரு இருக்கார்ல, கபில் தேவ் தான் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் கப் இது பண்ணாரு.
ஆமா.
அண்ட் then அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இஷ்யூ அது இதுன்னு சொல்லி அவரும் இது பண்ணி விட்டாங்க.
ம்.
அதே போல ஈவன் சுனில் கவாஸ்கருக்குமே அந்த பிரச்சனை இருந்திருக்கு.
ம். ம். சுனில் கவாஸ்கர் கேப்டன்சி விட்டு போகும்போது அவர் போராட்டம்லாம் பண்ணாரு. 200 பாலுக்கு 30 ரன்லாம் அடிச்ச போராட்டம்லாம் இருக்குது அவரு.
அதான் அது அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. இது வந்து அவங்க வேணும்னு பண்ணாங்களா அப்படிலாம் தெரியாது.
ம். ம்.
பட் அவங்களுடைய அது அந்த மாதிரி சொல்றதை நம்ம அதை எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
இந்த மாதிரி அது ஒரு ஒரு டேக் இருந்துட்டே இருக்குல்ல,
ம். மேபி இல்ல அவங்க கேப்டனுக்கு தெரியும் எப்போ நம்ம வெளியே போகணும், எப்போ நமக்கு கரெக்டான டைம் டு லீவ் அப்படின்னு நினைச்சாங்கன்னா எல்லாருக்குமே அந்த உண்டான டைம் டு லீவ் வந்து எப்போன்றது உங்களுக்கு தெரியணும்.
டைம் டு லீடு போல டைம் டு லீவும் தெரிஞ்சிருக்கும்.
அவ்வளவுதான். ஒரு ஃபுட்பால்ல ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னது leave football before football leaves you அப்படின்ற மாதிரி.
அது
நீங்க கிரிக்கெட் உங்களை விட்டு போறதுக்குள்ள நீங்க கிரிக்கெட் விட்டு போயிடுங்க, அவ்வளவுதான்.
அது வந்து சாமர்த்தியமா தோனி ஒரு வேலை பார்த்தாரு 2014.
பக்கா. ம்.
ஆமா, நீங்க என்ன வேணா சொன்னாலும் அவருக்கு ரெட் பால்ல பெருசா இது பண்ண முடியல.
ம்.
அதுவும் ஓவர்சீஸ்ல வந்து தோனியால பெருசா எதுவும் பண்ண முடியலங்கும் போது அப்ப நிறைய வந்து ஏன்னா ஹை அது விராட் கோலி கிட்ட வந்துட்டு ஒரு பெரிய இது எல்லாமே மீடியா பக்கம் எல்லாமே வந்து திரும்புது ஃபுல்லா வந்து ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து இன்ஜூர்ட் ஆகி விராட் கோலி கேப்டன்சி எடுத்து ஒரு ஃபைட் கொடுக்குறாரு, டஃப் ஃபைட் கொடுக்குறாரு, 143 அது இதுன்னு சொல்லி கேப்டன் ஸ்கோர் பண்றாரு.
ம். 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 ஆமா. ம். ஆமா.
இந்த மாதிரி டோட்டலா மாறவும் பிளஸ் அடுத்து MS Dhoni வராரு.
ம். ம்.
பட் ஆனா அந்த ஒரு கான்ட்ரிபியூஷனோ இல்லை அந்த இதோ இது பண்ண முடியல.
ஈஸியா அவுட் ஆறாங்க அந்த இதுல.
ஸோ அவர் எடுத்த அந்த டெசிஷன் வந்து செம டெசிஷன்.
ம்.
மேபி லைக் அது ரைட் ஃபார் the team அப்படின்னு நம்ம தான் பார்க்குறேன். பட் ஆனா ஒரு மிட் சீரிஸ்ல அது பண்ணது எனக்கு இன்னுமே ஒரு நெருடலா தான் இருக்கு. அவர் மிட் சீரிஸ்ல அப்படி டக்குன்னு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றது இருக்கலாம்.
மேபி அது அவங்க ஈகோ டச்சா இருக்கலாம், என்னமோ தெரியல, அப்படியே தான் நினைக்கிறேன்.
எனக்கு அந்த ஒரு பாயிண்ட் வந்து இன்னுமே நெருடலா இருக்கு. ஆனா கரெக்டான டைம்ல விட்டாருன்னு மட்டும் தெரியும். மேபி லைக் அந்த சீரிஸ்க்கு முன்னாடியோ இல்ல சீரிஸ்க்கு அப்புறமோ விட்டுருந்தாங்கன்னா அதுதான் பெஸ்ட் ஆஃப் the டைம்ஸா இருக்கும்.
ஆமா, அது எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க அது.
ஆமா.
பட் ஆனா தோனியோட ஒரு ஒன் ஆஃப் the decision வந்து கரெக்ட் டெசிஷன். பட் ஆனா எடுத்த டைம்னு ஒண்ணு இருக்குல்ல, கொஞ்சம் டிஆர்எஸ் வாங்கியிருக்கலாம் அதுல.
டைம் வந்து கொஞ்சம் தப்பு. அதாவது ஒரு <laughs> மேபி லைக் ஒரு மேட்ச் முன்னாடியோ இல்ல 2 மேட்ச்க்கு அப்புறமோ பண்ணியிருந்தாங்கன்னா பக்காவான டைமிங்கா இருந்திருக்கும் நான் பாக்குறேன்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், வந்தது வந்தாச்சு, இன்னும்
முடிச்சுட்டு போயிருங்களேன், அவ்வளவுதான்.
அதுதான் வந்து நம்ம அது முடிஞ்சு போன மேட்ச் என்ன அட்வைஸ் பண்ண முடியாது.
எஸ். ஆமா. ஸோ யா மேபி லைக் அந்த இதுக்கு அப்புறம் தான் எனக்கு தோனியோட பீரியட்லேயே 2-3 கேப்டன்ஸ் இருந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் வந்து கௌதம் கம்பீர். இப்போ நம்ம கௌதம் கம்பீரை எந்த அளவுக்கு போட்டு கலாய்க்கிறோன்றது தெரியும். கௌதம் கம்பீர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஓடிஐ மேட்ச் அவர் தோத்தது இல்லை தெரியுமா? ஆஸ் அ கேப்டனா 6-0 அவரோட Total ரெக்கார்டை நான் சொல்றேன்.
5-0 ஒரே சீரீஸ். ஆஹா, அது T20.
6 மேட்ச் கேப்டன் பண்ணியிருக்காரு, 6 மேட்சுமே வின் அவரு, சும்மா கிடையாது. லைக் ஆர்டினரி தான் குட்டி மினி குட்டி குட்டி கண்ட்ரீஸ் குட்டி ஐ மீன் லைக் அவர் இல்லாத டைம்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீமும் அவருக்கு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, ஓடிஐ வந்து நியூசிலாந்து கூட ஆடினார்னு நினைக்கிறேன். அதான்.
அந்த டைம் நியூசிலாந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த டைம் என்னன்னா நியூசிலாந்து வந்து அவங்களோட கண்ட்ரில மட்டும் தான் மாஸ் பண்ணுவாங்களே தவிர மற்றபடி
இல்ல, அங்கேயும் அப்படி பார்த்தா தோனிக்கு போய் ஒரு மாஸ் பண்ணியிருப்பாரு செம்மையா.
ஏன்னா அந்த டைம்ல நியூசிலாந்து வந்து கொஞ்சம் ஒரு ஆன் அண்ட் ஆஃப் டீமா இருந்தது. ரொம்ப ரிலையபிளா அவ்வளவுதான், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அந்த மாதிரியான டீமும் கிடையாது. அது கேன் வில்லியம்சனுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அவர் அப்பதான் உள்ள என்டர் ஆகிற டைம் நினைக்கிறேன். அந்த டைம்ல தான் கொஞ்சம் கொஞ்சமா
இல்ல, அது வந்து எப்படி சொல்றது, திடீர்னு பார்த்தா ராஷ்டிரல கேப்டனா இருப்பாரு, திடீர்னு பார்த்தா அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும், ஒரு கொலாப்ஸ் இருந்துட்டே இருக்கும்.
பிரெண்டன் மக்கலம் கேப்டனா வருவாரு. அந்த டைம் வந்து நியூசிலாந்து வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. But yeah at end of the day on paper பார்த்தீங்கன்னா Gautam Gambhir has 100% captaincy record. And Gautam Gambhir as a கேப்டனா அருமையான கேப்டன். நான் அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது. அது நியூசிலாண்டோட தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்தும் போயிட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதுக்கு அவரு பண்ணி காட்டியிருக்காரு, கேகேஆர்லயும் பண்ணி காட்டியிருக்காரு, ஒரு 2 கப் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம். ம். ஆமா. ம்.
பிளஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குதான், இல்லைன்னுலாம் நான் சொல்லலை.
ம்.
பட் அவருக்கும் அந்த டெஸ்ட்னா கொஞ்சம் ஒரு வீக்னஸ் இருக்கு.
ஆமா.
அது
அதுவும் இங்கிலாந்து கூட மேட்ச் போயிட்டாருன்னா போதும், 5 ரன்னை தாண்ட மாட்டான் செவால் அப்படின்ற மாதிரி 5 ரன்னை தாண்ட மாட்டார் அவரு.
இல்ல, ஏன்னா அந்த பீரியட்லாம் பாத்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா இங்க ஒன் டேலயும் T20லயும் இருப்பாரு.
ம்.
ஆனா இங்க டெஸ்ட்ல பார்த்தா மட்டும் இருக்க மாட்டாரு.
ஆமா.
திடீர்னு பார்த்தா கூப்பிடுவாங்க, யாராச்சும் ஒருத்தவங்க இன்ஜுரி ஆயிருப்பாங்க.
ம்.
ஆனா அந்த நேரம் பார்த்து நமக்கு அந்த செட் ஆஃப் பேட்டர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. முரளி விஜய், அஜிங்க்யா ரஹானே, இப்படி எல்லாருமே வர ஆரம்பிச்சாங்க.
ஷிகர் தவான் வர ஆரம்பிச்சிட்டாரு. ம். வர ஆரம்பிச்சிட்டாரு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்லி ஒண்ணு டெஸ்ட்டுக்கு நல்லாவே செட்டா இருந்துச்சு.
ம். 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 ம்.
அப்போ
மேபி லைக் அந்த டைம்ல தான் ஷிகர் ஓடிஐல வந்து கம்பீர் கரெக்டா வெளியே போறார். ஷிகர் தவானும் ரோஹித் சர்மாவும் உள்ள சூப்பரா வந்து இது மேட்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா கம்பீர் ஷேவாகோட ஓப்பனிங் பார்ட்னர் வந்து வேற மாதிரியா இருக்கும். அது இல்லையே ஏதோ லைட்டா தொண்டை அடைக்குதேன்னு சொல்லும் போது கரெக்டா 2 புது பிளேயர்ஸ் பக்கா வந்து ரீப்ளேஸ் பண்ணாங்க. அந்த ஒரு டிரான்சிஷன் கேட்டா ஒரு ஸ்மூதஸ்ட் எவர் டிரான்சிஷன் கேட்டா எனக்கு அந்த 2 பேரை சொல்லுவேன்.
நம்ம இன்பிட்வீன்ல ஒரு பார்ட் டைம் கேப்டன் சேவாக்கை மிஸ் பண்றோம்.
ஒரு மேட்ச் கேப்டன் பண்ணாரு. என்ன அவர் வைஸ் கேப்டனாவே காலம் ஃபுல்லா ஓட்டினாரு அவரு. அந்த மாதிரியான ஆளு.
அதனால
அவர் வந்து கங்குலி கேப்டனா இருக்கும், ஷேவாக் பாதி மேட்ச் வைஸ் கேப்டனாவே இருப்பாரு. வைஸ் கேப்டனா தான் கடைசி வரைக்கும் இருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு 1 2 மேட்ச் தான் அவர் கேப்டனாவே பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு.
ம்.
MS Dhoni டைம்லயே வந்துட்டு ஒரு மேட்ச் வந்துட்டு கேப்டன் பண்ணியிருக்காரு.
ம்.
அப்போ அது அந்த மேட்ச் அப்போ தான் அவர் இப்படி விழுகும்போது தலையில அடிபட்டு அவருக்கு அந்த கண் பார்வை இதெல்லாம் வந்து கண் பார்வை கொஞ்சம் குறைவாக
ம். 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 கன்கஷன்லாம் வர ஆரம்பிச்சு வந்தது. ம். ம். ம்.
அந்த ஒரு ஆக்சிடென்ட்னால தான் நினைக்கிறேன்.
ஓகே.
அந்த கீழே விழுந்ததுலேருந்து தான் அவருக்கு, ஆமா, அந்த பஞ்சாயத்து வர ஆரம்பிச்சிச்சு.
அதுக்கப்புறம் தான் கண்ணாடி போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ம்.
அதுலதான் அவர் கேப்டனா இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஓகே. Right.
தெரியல, இது எனக்கு சரியா தெரியல. பட் அப்படித்தான் எனக்கு என் மண்டையில இருக்கு.
ம். பட் அதுக்கப்புறம் பார்ட் டைம் கேப்டன்ஸ்னா நமக்கு ரஹானே இருக்காரு.
பிளஸ்
We have Rahane. Ajinkya Rahane வந்து உண்மையாவே சொல்ல ரொம்ப ஒரு அண்டர்ரேட்டடான ஒரு கேப்டன். சூப்பரான கேப்டன். அவரு தான் ஓவர்சீஸ்ல போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு பேட்ச் ஆஃப் ஸ்ட்ரகிள் நமக்கு வர ஆரம்பிக்குது இந்தியன் டீமுக்கு.
அதுவும்
நம்ம விராட் கோலி தலைமையில ஒரு சின்ன பிரச்சனை வர ஆரம்பிக்குது.
36 ரன்களுக்கு.
அப்பதான் கரெக்டா அஜிங்கியா ரஹானே வராரு. அஜிங்கியா ரஹானே ஆடின கேம், கேப்டன் பண்ண எல்லா ஓவர்சீஸ் கேம், அதுவும் ஆஸ்திரேலியால போய் ஆஸ்திரேலியாவுக்கு அப்போ வந்து ஆஸ்திரேலியால போய் ஆஸ்திரேலியா அடிக்கிறோம் அப்படின்னா அது 1-2 மேட்சஸா இருக்குமே தவிர ஒரு டாமினேட் பண்ணி வின் பண்ணது அப்படின்னா அது அஜிங்கியா ரஹானே தலைமையில தான் நான் சொல்லுவேன். என்ன கேட்டா.
இல்ல, அதுல நீங்க கேப்டன்சி அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற அந்த ரொட்டேஷன் எல்லாமே வந்து பேசப்பட்டுச்சு.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு மேட்ச் தான் வந்து விராட் கோலி நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணிட்டு போயிருப்பாரு.
ம். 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 ஆமா.
அந்த எக்ஸாம்பிளை வந்து டோட்டலா வந்து ஒரு டீம் எஃபோர்ட்டா போடும்போது அது பிரேக் டவுன் ஆகும் அப்படிங்கிறத வந்து ரொம்பவே ரஹானே வந்து ப்ரூவ் பண்ணி காட்டியிருப்பார் அதுல.
ம்.
அதான் ரஹானேயோட கேப்டன்சி அப்படின்னு பார்த்தா நமக்கு அந்த ஆஸ்திரேலியா சீரிஸ் வின் தான்.
ம். ம்.
அதுல அவர் எடுத்த டெசிஷன்ஸ் எல்லாமே வந்து சம டெசிஷன்ஸ்.
ம்.
கேப்டன்சியா வந்து அது இந்தியாவுக்கு வந்து ஒரு தேவைப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே போல விராட் கோலிக்கும் அது தேவைப்பட்ட ஒண்ணா இருந்துச்சு. ஏன்னா விராட் கோலி வந்து அப்பா எப்படி தோனிக்கு வந்து 2014 ஆஸ்திரேலியா இருந்துச்சோ அதே இதுல வந்துட்டு இங்க விராட் கோலி இருக்காரு.
ம். ஆமா.
யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க இது வந்து இன்னும் ஒரு ஷார்ட் ஒரு
இன்னும் ஒரு 2 வருஷத்துல அவன் கிளம்ப போறாரு தலைவர் அப்படின்ட்டா.
அதான் இது அப்படியே டோட்டலா மாறுது.
ம். ம்.
அப்போ நிறைய வந்து இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, தோனிக்கு என்னென்ன செஞ்சீங்கடா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ஆமா, ஆமா.
நினைச்சு பார்த்தா இவ்வளோ விஷயத்த நம்ம தாண்டி வந்துட்டோமா, நமக்கும் வயசாயிடுச்சோ அப்படின்னு தோணுது.
எனக்கெல்லாம் அதை தாண்டி வரல.
Oh my god, Neo Sports அது இதுன்னு மேட்ச் பார்த்துட்டு இதுல மேட்ச் பார்த்துட்டு இருந்த நம்ம இன்னைக்கு
Neo Sports, 10 Sports, 10 cricket, Star cricket ஞாபகம் இருக்கா? அந்த ப்ளூ கலர்ல போட்டிருக்கோம்.
அதுக்கு முன்னாடி ESPN.
ESPN star sports அது. யா.
Oh my God, வயசாயிடுத்தோ.
சரி பரவாயில்ல. கமிங் பேக் டு அதெல்லாம் சேர்த்து இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்ட் டைம் கேப்டன்ஸ்னு பார்த்தா யாரும் இல்லை நினைக்கிறேன்.
அடுத்து பார்த்தா அப்படி பார்த்தா ஒருத்தர் கேப்டனாவே ஆயிருக்க வேண்டியது அவருக்கு கடைசியில பார்ட் டைம்லயே வச்சு பார்ட் டைம்லயே முடிச்சு விட்டாங்க.
யாரு?
ரெண்டு பேரை சொல்லலாம், ஒன்னு தாமுங்கிற மாதிரி, ஒன்னு கேஎல் ராகுல்,
கேஎல் ராகுல். ஆமா.
இன்னொன்னு ஹர்திக் பாண்டியா.
ஹர்திக் பாண்டியா கரெக்ட். ஆமா, கேஎல் ராகுல் கிட்டத்தட்ட ஒரு 10 மேட்ச் மேல பண்ணிருப்பாரு நினைக்கிறேன். ஹர்திக் பாண்டியா வந்து ஃபியூச்சர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட் இவர் தான்ப்பா அப்படின்ட்டு இருக்கும்போது என்னன்னு தெரியல, அவராவே விலகிட்டாருன்னு தோணுது எனக்கு என்னமோ. அவருக்கு இருந்த அந்த ம்.
இல்ல அவரா விலகல, அந்த இன்ஜுரி கன்சர்ன் வந்துட்டு அவரை ரொம்பவே வந்து கேள்விகளுக்கு ஆளாக்கிட்டே இருந்துச்சு.
ம். ம். ம்.
எப்படி வந்துட்டு பும்ரா வந்துட்டு ஒரு கேப்டனா வந்து கேப்டன் மெட்டீரியல் தான் அவரு.
ஒரு கேப்டன். ஆமா, பும்ராலாம் செம கேப்டன்.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துட்டு நம்ம அதுக்கு ப்ரூவன் பண்ணியிருக்காரு அவர் ஆஸ்திரேலியால.
ஆனா. ம்.
பட் என்ன பண்றது, இன்ஜுரிங்கிற ஒரு விஷயம், இன்னொன்னு யங்ஸ்டர்ஸ் வேணும், ஃபியூச்சர் விஷன்ங்கிற ஒரு விஷயத்துல அவர் மாட்டிட்டார்.
இன்ஜுரி. ம். ம். உங்களுக்கு ஹர்திக் பாண்டியாவே ஒரு யங்ஸ்டர் தாங்க சொல்ல போனா. அவரு ஒரு 30 இருக்குமா அவருக்கு? ஹர்திக் ஒரு 30 இருக்கும்னு நினைக்கிறேன். 30 அந்த மாதிரி தான் இருக்கும்.
32, 33.
இன்னும் ஒரு 5 வருஷத்துக்காச்சும் அட்லீஸ்ட் இருப்பாரு. பட் ஆனா மேபி லைக் சுப்மன் கில் எவ்வளோ வரலாம்.
ஸ்ரேயாஸ் ஐயருக்கே 30 தாங்க ஆகுது.
அதான் மேபி லைக் இவங்க யங்ஸ்டர்னா எவ்வளோ யங்ஸ்டருங்க போவீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
30 அவங்க கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க.
சரி ஓகே பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு என்ன கேட்டா ரோஹித் சர்மாவே ஒரு பாயிண்ட்டுக்கு மேல ஒரு பட்டி ஒரு குட்டி ரொம்ப சின்ன ஸ்பேன் ஆஃப் லீடர்ஷிப் இருக்கு.
இல்ல எனக்கு என்னன்னா, இப்ப இந்த அஸ்வின் சார் கூட அவருடைய வீடியோல பேசிட்டு இருக்கும்போது 3 ஃபார்மேட்டுக்கு ஒரே கேப்டன்ங்கிற விஷயத்த சொல்றாங்க.
ம். ம்.
அதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியல. இப்ப இங்கிலாந்து, அப்ப ஆஸ்திரேலியாலாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்க ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்காங்கங்கும் போது எனக்கு அதுதான் புரியவே இல்லை.
ம். ம். ம்.
இப்போ நீ T20க்குன்னு சொல்லி அபிஷேக் சர்மாவை செட் பண்ணி ஓப்பனிங் வச்சிருக்க, எல்லாம் பண்ணிருக்க.
ஆமா. ம்.
பட் கேப்டன் மட்டும் இது 3த்துக்குமே ஆடுற மாதிரி ஒருத்தருங்கிறது வந்து
அது என்னாலயுமே ஏத்துக்க முடியல. அதான் சொல்றேன்ல, அவங்க வந்து ஒரு போஸ்டர் பாய தேடுறாங்க. BCCI வந்து சுப்மன் கில்ல மட்டுமே ப்ரொமோட் பண்றதுக்கு முக்கியமான என்ன கேட்டேன்னா, ஒரு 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 பிக் பார்ட் வந்து டேலண்ட் இருக்குது. But at the same time அவங்க வந்து அந்த மார்க்கெட்டிங் ரீசன்ஸ் பார்க்குறாங்க. அது போஸ்டர் பாயா பார்க்குறாங்க. நீங்க இப்போ இங்க ஹர்திக் சுப்மன் கில்ல இந்த 2க்கு மட்டும் ஃபார்மேட்டுக்கு மட்டும் போட்டு T20க்கு நான் யசஸ்வி ஜெய்ஸ்வால கேப்டனா போடுறேன் அப்படின்னு சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
இன் பிட்வீன்ல இன்னொரு கேப்டன் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், ருத்துராஜ் கெய்க்வாட்.
யாரு? அவ்வளவுதான், வீடியோ முடிச்சுக்கங்க, அப்புறம் கிளம்புங்க.
ஓகே ப்ரோ, அதான் இந்த மாதிரி அந்த எப்படி சொல்ல பார்ட் டைம் கேப்டன்ஸும் நமக்கு நல்ல ஒரு இது போயிட்டு இருந்துச்சு.
ம்.
நினைச்சு பாருங்களேன், 3 இயர்ஸ் பிஃபோர் வந்து இவர் தான் ஃபியூச்சர், இவர் தான் கேப்டன்னு சொல்லி வச்சிருந்தாங்க.
ம்.
ஈவன் வந்து இப்பயுமே நம்ம கில்ல வந்து கன்சிடர் பண்ணி வச்சிருக்கோம். மேபி நாளைக்கு மேனேஜ்மெண்ட் எல்லாம் மாறி டோட்டலா எல்லாமே ஒன்று மாறுதுன்னா அப்போ ஒரு புது கேப்டன் புது இதுன்னு யோசிப்பாங்களோ?
ம். மேபி லைக் தெரியல. அட்லீஸ்ட் நான் அடுத்த 4 வருஷத்துக்கு எந்த ஒரு சேஞ்சும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ 4 வருஷத்துக்கு அப்புறமா தான் பார்க்கணும் என்னன்ட்டு.
ஓகே பிரதர், இவ்வளோ நேரம் நம்ம வந்து கேப்டன்ஸை பத்தி சூப்பரா பேசியாச்சு.
நிறைய பேசி முடிச்சாச்சு. எஸ். சூப்பரா பேசிட்டோமான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும். நாங்க பண்ணல.
ஓகே பிரதர், நம்ம இன்னொரு டிஸ்கஷன்ல சந்திக்கலாம்.
பாய்.
டாடா.